ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் எவ்வளவோ நமக்கான பணிகளை செய்தும் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படக்கூடிய மீனராசிக்காரர்களே, எவ்வளவோ நல்லது எல்லாருக்கும் பண்ணியிருக்கேன், என்னால் முடிந்த வரையிலும் நான் மனசிற்கு உட்பட்டு மனசாட்சியோடு வாழறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது? நான் யாருக்கும் எந்த விதத்திலும் கஷ்டங்களை கொடுப்பதில்லை, ஆனால் எனக்கு மட்டும் எல்லா இடத்திலிருந்தும் கஷ்டங்களும் கவலைகளும் வந்துக்கிட்டு இருக்கேன்னு வருத்தப்படக்கூடிய மீனராசி அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக பலன்கள் பார்க்கும் பொழுது கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புக்கு வந்துருச்சு. இது நாள் வரையிலும் அமைப்பு சரியில்லாமல் கொஞ்சம் சிக்கலில் இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு அந்த மாற்றம் வந்திருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சரியான முழுமையான ஒரு அமைப்புக்கு வரலங்க. உங்களுக்கு நினைத்தது நடக்கணும் அப்படின்றதும் கொஞ்சம் தள்ளி போகுது. சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்து இருக்கணும், நல்லது நிறைய நடந்திருக்கணும், அதுவே உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு. இந்த கொஞ்ச காலம் உங்களுக்கு நேரம் சரியில்லாததுனால வந்த ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் தாங்கிக்கிட்டு தான் இருக்கீங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ரெண்டுல இருந்து மூன்று வருட காலங்களாக படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. நிறைய மனசுக்கு வந்து நிறைய வலிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்பினவங்க எல்லாரும் உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, நம்பினவங்க தான் உங்களை காயவே படுத்தியிருப்பாங்க. ஒரு சில இடங்களில் தேவையில்லாத அவமானங்களையும் வலிகளையும் நீங்கள் யாரை நம்பி அவங்க மூலமாக செயலில் இறங்குனீங்களோ அவங்க தான் உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் மீனத்திற்கு இயல்பாகவே நடந்திருக்கும். அவங்க மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மீனராசியை பொறுத்தவரையிலும் இவங்க ஒரு ஏமாளி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்கறது, கனிவாக நடந்துக்கிறது, சில பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனையை வந்து பெருசாக்காமல் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய தகுதியாக இருக்கிறதுனால இவங்களை என்ன பண்ணாலும் இவங்களை யாருக்கும் ஒன்றும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி உங்களை இது நாள் வரையிலும் கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அதில் உங்கள் மனசை அவங்க புரிஞ்சிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா இடங்களிலும் நீங்கள் சமாதானமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இயலாமை கிடையாதுங்க. எல்லாரையும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான் அரவணைச்சு தான் போகணும், குற்றம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்திற்கு சொந்தக்காரர்களான உங்களை அவங்க புரிஞ்சிக்கல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்பயுமே உங்களை வந்து ஒரு போட்டி, பொறாமை, நீங்கள் எது செய்தாலும் அதையும் அவங்க செய்யறது, நீங்கள் செஞ்சு முன்னுக்கு வந்துடுவீங்களோன்ற பதட்டத்தில் அந்த அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில சலுகைகளை கூட கிடைக்க கிடைக்க விடாமல் தடுத்திருப்பாங்க.
சில நல்லதுகள் உங்கள்கிட்ட வந்திருக்க வேண்டியது அதையும் தடுத்திருப்பாங்க. சில நல்ல பேர் புகழ் கிடைச்சிருக்கணும். நீங்கள் தான் அந்த வேலையை செஞ்சீங்க, உங்களுக்கு உரியதுன்னு வந்திருக்க வேண்டியதுன்னு தடுத்திருப்பாங்க. அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், மன வலிகள் ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காம இன்னைய வரைக்கும் சமாதானமாக செல்லக்கூடியவர்கள் மீனராசி. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இருக்கிறத வெளியே சொல்ல முடியாமல் வேற மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க. ஏன்னா இதை சொன்னால் நம்மளை வந்து அவங்க வந்து தப்பாக நினைப்பாங்களோ, நம்மளோட தகுதி குறைஞ்சிருமோ அப்படிங்கிற பதட்டம் உங்களுக்குள்ளே இருக்குது. கரெக்டு. அதுக்காக அதையே மனசில் போட்டு அதை பற்றியே யோசித்து உங்களையே நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிறதுல நியாயம் இல்லை இல்லையா? அதனால் அதெல்லாம் விட்டுடுங்க. யாரும் இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்கணும். மீனராசி முதல்ல அதை புரிதல் இருந்தால் தாங்க அடுத்த கட்ட நகர்வுக்கே வர முடியும். எல்லார விடையும் நான் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. எல்லார விடையும் நான் எல்லாத்துலேயும் பொறுத்து போகணும், எல்லாத்தையும் ஏற்றுக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. அதுக்காக உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டு இதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இறைவன் உங்களுக்கு அப்படி கொடுக்கவே இல்லை. நீங்களா உங்களை போட்டு படாத பாடு படுத்திக்கிறீங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, விரயத்தை சந்திச்சிருப்பீங்க. கேட்டு கொடுக்கலனாலும் உங்களை வந்து கோச்சுக்குவாங்க. உங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிறது உங்களுக்கு எப்போ புரியும்னு தெரியல. நீங்கள் வந்து கேட்ட உடனே மற்றவங்க கேட்ட உடனே நீங்கள் தரலனாலும் உங்கள் பேரில் அவங்களுக்கு கோவம் வரும், வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு தான் தெரியும் அந்த இடத்துல எதை மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். மீனராசி ரொம்ப எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து உங்களுடைய தகுதியை விட்டுறீங்க. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்றது புரிதல் இல்லாமல் போயிடுது. உங்களுடைய அத்தனை நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், உங்களுக்கு என்ன குணம், அது எல்லாமே மாறி போய் மற்றவங்களுக்காக மற்றவங்கள மாதிரியே வாழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டு போயிடுது. இதுதான் மீனத்தின் ஒரு அவநிலைன்னு கூட சொல்லலாம். இது இது உங்களால் மட்டும்தாங்க உங்களுக்கு வருது. மற்றவங்க நமக்கு பிரச்சனை கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் தகுதியாக நிற்கணும்னா நீங்கள் யாருங்கிறத உணர்ந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் செயல்பட முயற்சி பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் எல்லாம் உங்களுக்கு சரியாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் ஒரு அளவுக்கு அமைப்பாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலையை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் மீனராசிக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கணுன்றதுக்காகவே உங்களுடைய உண்மையான வாழ்க்கையை ரொம்ப ஒதுக்கி வச்சிடுறீங்க. நீங்கள் இப்படித்தான் வாழணும்னு ஒரு எண்ணம் வச்சு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து மற்றவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி.
உங்களோட நல்ல மனசை யாருமே புரிஞ்சிக்கலங்க. நீங்கள் எதுக்காக மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறீங்க, யார் செய்கிறீங்க, அதெல்லாம் புரியவே இல்லை. எதோ செய்கிறாங்கப்பா, அது செய்கிற வரைக்கும் நம்ம தாங்கிக்குவோம், அதை வாங்கிக்குவோன்ற எண்ணம் தான் மற்றவங்களுக்கு இருக்குது. நன்றிங்கிறது கொஞ்சம் கூட உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட இல்லை. அதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் நின்று இருக்க மாட்டாங்க. இப்பயே நின்று இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்பயே ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே படாத பாடு படுறீங்களே, யார் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க? உங்களை கொஞ்சம் ஏளனப்படுத்தியிருப்பாங்க. முதல்ல உங்களை ஏளனப்படுத்துறது, அதுக்கு அடுத்தது உங்கள் வளர்ச்சியை இன்னும் எங்கேயுமே மூவ் பண்ணக்கூடாத அளவிற்கு சுத்தமாக தட்டி விடக்கூடிய ஆட்கள் தான் உங்கள் கூட இருந்துக்கிட்டு இருப்பாங்க. கிடைக்க வேண்டிய நல்லது எதுவும் கிடைக்க விடாமல் செய்யறது, இதை எல்லாமே சுற்றி இருக்கவங்க செய்யும் பொழுது நீங்களும் அதற்கு தகுந்தா போல் ரொம்ப அமைதியாகவே சரிப்போ நமக்கு தான் டைம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களோட எண்ணத்தை வச்சுக்கிறதுனால எந்தவித நன்மைகளுமே இன்னைய வரைக்கும் நடக்காமல் இருக்குதுங்க. எப்படி இருந்தாலும் மீனராசிக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் சூழ்நிலையை நீங்கள் வச்சுக்கணுங்க. எல்லாருக்கும் விட்டு கொடுக்குறேன், எல்லாருக்கும் உதவி பண்ணுறேன், எல்லாருக்கும் நான் நல்லவனாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறதே அந்த இடத்துல உங்களுக்கு தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துடுது. நீங்கள் இப்படித்தான் இருக்கணுன்ற முடிவுக்கு நீங்கள் வந்தாகணும். நாம் இப்படி தாங்க இருக்கணும். நாம் வந்து மற்றவங்களுக்காக செய்யும் பொழுது எல்லா இடத்திலும் மற்றவர்களாக நீங்கள் மாறிடுறீங்கன்றதை உணர்ந்தால் மட்டும்தான் சில விஷயங்கள் உங்களுக்கு சரியான அமைப்புக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தராருங்க. கொஞ்சம் மெதுவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் வளர்ச்சி. ஆனால் உங்களுக்கு அது அழுத்த திருத்தமாக உங்களுக்கு உரியதாக குரு பகவான் கொடுக்குறாருங்க. தொழிலில் ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமான ஒரு வளர்ச்சியை கொடுக்குறார். ஆன்மீகத்தின் மீது என்ன ஏற்படும்? ஏன்னா பிரச்சனை அதிகமாக வர வர நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடைசியாக நம்ம கடவுளை தவிர நான் வேறு எதையுமே நம்ப மாட்டேன்ற இடத்துக்கு தன்னால் வருவீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருப்பீங்க, கடவுள் பேரில் எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க, அவரால் தாங்க நான் கஷ்டப்படுறேன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நீ தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி கடவுளிடம் சரணடையக்கூடிய காலத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் நடந்திருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு அடிக்கடிக்கு வரும். கடவுள் பேரில் நம்பிக்கையே இல்லைங்க, என்னதாங்க சோதிக்கிறார், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம். கமெண்ட்ல எனக்கு போடுங்க, இதை நான் சொல்கிறது எப்படி உங்களுக்கு சரியாக சூட் ஆகுதுன்ட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
இப்போ எப்படியா இருந்தாலும் ஜென்ம சனியில் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். பொருளாதார ரீதியாக சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் விரயம் ஆகலாம், இல்லை ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது தடைப்படலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் பண கஷ்டம் இருக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார். உஷாராவுங்க, வேற ஒன்றும் வேணாம். நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதையும் மீறி போகுதுன்னா அது கொஞ்சம் தான் போகும். அலட்சியப்படுத்தும் பொழுது அது முழுமையாக போயிடுச்சுன்னா தான் உங்களுக்கு கஷ்டம். ஏன்னா இன்னும் உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியில தான் இருக்காருங்கிறதுல கவனத்தில் நிச்சயமாக இருக்கணும். நீங்கள் பழைய உறவுகளால் மீண்டும் உங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். அது எந்த உறவாக கூட இருக்கலாம். அம்மா வழி உறவு, அப்பா வழி உறவு, ஏதோ ஒரு மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற உறவு கூட இவ்வளோ நாள் உறவாக இருந்திருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ மறுபடியும் அவங்களால உங்களுக்கு சில இடங்களில் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தமும் ஏற்படும். என்னடா இது எனக்கு இப்படி வந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடியதாக இந்த சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்குறாரு. பணம் வந்தாலும் தொழில் செய்ய இடத்துல வந்து தொழில் செய்கிறீங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வருமானங்கள் வந்தாலும் அதை தக்க வச்சுக்க முடியுமானா நிற்காது, கையில் தங்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவாகிக்கிட்டே இருக்கும். குடும்ப விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஒன்று கணவன் மனைவியாக இருக்கலாம், அம்மா அப்பா, ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் உடன் இருந்தவர்கள், உங்கள் உறவுகளாக இருந்தவர்கள், உங்கள் கூட பிறந்தவர்கள், எப்படியோ ஒரு விதத்தில் அவர்களால் உங்களுக்கு மனக்கசப்பு வருவதற்கான காலமும் இதுதான். அப்போ நாம் என்ன பண்ணணும், அதுதான் முக்கியம். வருது பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு முன்னாடி தெரியல, நம்ம அனுபவிச்சிட்டோம் கஷ்டத்தை. இப்போ ப்ராப்ளம் இருக்குது, நமக்கு டைம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு தோணுதா, உடனடியாக அதற்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கணும். எல்லாத்துக்கும் முதல்ல போய் நான் செய்யறேன், நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வாக்குறுதிகளை முதல்ல கொடுக்கறத நிறுத்துங்க. ஏன்னா இப்போ உங்களால் செய்ய முடியாது. இந்த இடத்துக்கு போய் நான் வாங்கி தரேன், இந்த செஞ்சு நான் முடிச்சு தரேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் சொந்த பந்தத்துக்கிட்டேயோ, கணவனாக இருக்கிறவங்க மனைவிக்கிட்டேயோ, மனைவியாக இருக்கிறவங்க கணவன்கிட்டேயோ சொல்லும் பொழுது அதை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு சோதனை வரும். அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படும். அதனால் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க, முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா இல்லை. உங்களை என்னைய நம்பி இருக்காதீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு உத்தரவாதம் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. ஏன்னா உங்களையே நம்பி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் செய்ய முடியலன்னா உங்கள் பேரில் இன்னும் கொஞ்சம் கோபம் வரலாம், உங்களை இன்னும் உதாசீனப்படுத்துவாங்க, உங்களுக்கு வலிகளை ஏற்படுத்துவாங்க.
அதனால் இப்போ என்னன்னா, நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் உடனடியாக நிறை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிறது ஒரு புரிதல் இருக்கணும். பேசும் பொழுது மிக கவனமாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க, அலட்சியப்படுத்தாமல் பேசுங்க. இது ரொம்ப முக்கியங்க. அதே போல் இப்போ டைம் தான் எனக்கு சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறோன்னு விட்டு கொடுக்காதீங்க. கரெக்டாக எந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருங்க. ஆனால் இந்த ந கெட்டதுலேயும் ஒரு நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் நல்லா இருக்குங்க. தொழில் அது பாட்டு நடந்துக்கிட்டு இருக்கும், பொருளாதாரம் வந்துக்கிட்டு இருக்கும், செலவாகிக்கிட்டு இருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, சுழண்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரே இடத்துல ஸ்தம்பிக்கக்கூடிய நிலை மட்டும் ஏற்படலை. இதுதாங்க ரொம்ப விசேஷம். ஏன்னா ஸ்தம்பிச்சு போயிட்டாதான் அடுத்த கட்ட நகர்வு நமக்கு என்னன்னு தெரியாது, நமக்கு போகக்கூடிய பாதை புரியாது. இப்போ இதுதான் பண்ணணும், இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும், இது போகணுங்கிற வழிவகை உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இடத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், எப்படி சூழ்நிலை இருந்தாலும் இயங்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயம் இருக்கா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, வேற வழி இல்லை, உன்னை நம்பி வந்துட்டேன்னு வாங்க. நீங்களும் டக்குன்னு அந்த டைமில் எதையுமே சிந்திக்க மாட்டீங்க. நம்மளுடைய சூழ்நிலை இப்படி தான் இருக்குது அவங்களுக்கு, அதே மாதிரி நம்மளுக்கும் இருந்துச்சுல்ல. அந்த கஷ்டங்களை உணர்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது அவங்க அதை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுப்பாங்களான்னா கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. இந்த டைம் நீங்கள் பண உதவி செய்தாலும் உங்களுக்கு திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதையும் மீறி நான் செய்வேன்னா நீங்கள் செஞ்சுக்கோங்க, ஆனால் எதிர்பார்க்காதீங்க. திருப்பி வரலன்னா உங்களுக்கு கஷ்டம் வருன்ற இடமா இருந்தால் கொடுக்காதீங்க. இல்லைங்க நான் கொடுக்குறேங்க, அது வந்தாலும் வரலனாலும் பார்த்துக்கலாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல குணம் இருந்தால் தாராளமாக உதவி செய்யலாம், தப்பு கிடையாது. மீனராசியை பொறுத்தவரையில் இந்த சூழ்நிலையை உங்களுக்குள் அடாப்ட் பண்ணுங்க, ஏற்றுக்கணும். அதை எப்படி பக்குவமாக ஏற்றுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். உங்களை உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்திக்கணும். மற்றவங்கள மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யறது, மற்றவங்களோடையே இருக்கும் பொழுது அது சாதகமான பலன் கிடைக்காது. உங்களை உணரக்கூடிய தருணத்தை தான் சனி பகவான் கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலம் இது அப்படிங்கிறதுல புரிதல் இருக்கணும். புதிய முயற்சிகளை ஏதாவது பண்ணுறீங்கன்னா அதில் அனுபவம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா நிச்சயமாக ஈடுபடாதீங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது, உங்களுக்கு தெரியாதது, உங்கள் தகுதிக்கு மீறியது, இதையெல்லாம் ஆசைப்படாதீங்க. மனசு ஆசைப்பட தான் செய்யும். நான் எல்லாம் செஞ்சிருவேன், எல்லாம் தெரியுன்ற மாதிரி மூளையும் மனசும் உங்களுக்கு சரியாக கொண்டுட்டு போகிற மாதிரி தெரிந்தாலும் தெரியாத விஷயங்களில் ஈடுபடும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் நிச்சயமாக வருவதற்கு இப்போ சனி பகவான் உதவியாக இருப்பாருங்க.
அதே போல் மீனராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சின்ன விரிசல் வரலாம். குற்றம் பேசக்கூடிய ஆட்களாக நீங்கள் மாறணும், இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை பேசுவாங்க. எதை செய்தாலும் அந்த இடத்தில் ஒரு குற்றம் நிரூபிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒன்று நீங்கள் அதை சொல்லுவீங்க இல்லையா, உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ ஏதோ ஒரு விதத்தில் நீ இதை பண்ண, நீங்கள் தான் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். முடிந்த வரையில் நீங்கள், நான் உங்ககிட்ட சொல்கிறது அதாங்க, மீனராசிக்கு குற்றம் பார்க்காதீங்க. மற்றவங்ககிட்டயே பார்க்கல குத் குத்தத்தை ஏன் குடும்பத்தில் பார்க்குறீங்க? குடும்பத்தில் நிச்சயமாக பார்க்காதீங்க. பெரிய தவறு எதுவும் நடந்துராதுங்கிற எண்ணத்தை நீங்கள் தயவு செஞ்சு ஏற்படுத்திக்கோங்க. கேது பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்பிக்கையான மனிதர்கள் உங்களுடன் பழகக்கூடிய அமைப்பையும் கேது பகவான் கொடுக்குறார். மன அமைதியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரார். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணத்தை தராரு. வேலையில் இருந்து வந்த சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய அமைப்பை கேது பகவான் தராரு. திடீர்னு உங்களுக்கு வந்து பொருளாதார ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியது, இல்லை உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எங்கேயாவது எனக்கு ஒரு உதவி வேணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வரக்கூடிய தருணத்தை கேது பகவான் சரியாக கொடுக்குறாரு. உங்களுக்கு ஏற்ற பொறுப்புகள் வரும். நீங்கள் செய்த தியாகத்திற்கு உங்களுக்கு சரியான பலன்லாம் கிடைக்குதுங்க. ஆனால் எதுவுமே உடனே செய்யுமானா செய்யாது, கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நிதானம் ரொம்ப முக்கியம். இப்போதாங்க நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உங்களோட பொறுமை எல்லாமே உங்களுக்கு பலனாக மாறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாரு. இந்த காலம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது இறைவன் அனுகிரகத்தால். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலேயே உற்சாகத்தை ஏற்படுத்திக்கணும். மனசோர்வு வந்தாலும் அதை பெருசாக எடுத்துகிட்டு போகாதீங்க. மனசு கஷ்டமாக இருக்கா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்க, ஒரு மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டைம் சரியில்லை, எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் போய் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஏதாவது ஒன்று, ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதை செய்யும்பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ டக்குன்னு அந்த சூழ்நிலை மாறும். இதனால் சில விஷயங்களை நீங்கள் தாங்க கையாண்டுக்கணும். எல்லாத்துக்கும் மற்றவங்களை நம்ம வந்து சொல்லவும் முடியாது, மற்றவங்களை பார்த்து நம்ம செய்யவும் முடியாது. உங்களை நீங்கள் தகுதியானவர்களாக வளர்த்துக்கலாம். மீனராசி அப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்தவர்கள் தான். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நேரமாக தான் இருக்குது. இதை உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய அறிவையும் திறமையையும் வளர்த்துக்கிறது உங்கள் பொறுப்பு தாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.